Hello guys, welcome back to our Hangover Stories.
Welcome back.
இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து internet இல் பார்த்து சில விஷயங்களை பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். சரி, அதே ஒரு வீடியோவாக எடுத்துருவோம். எங்களுக்கு வந்து படிக்கிறப்ப வந்து நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, இதை பற்றி நம்ம சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளோட யூபிஐலாம் இருக்குல்ல, கூகுள் பே, ஃபோன்பே, அதை வந்து India வை தாண்டி சில கண்ட்ரீஸில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி அக்சஸ் இருக்குது. அதில் வந்து இப்போ கட்டாரும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆக்சுவலா இன்டர்நேஷ்னல் யூபிஐ வந்து India க்குள்ள மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த ஜிபே, ஃபோன்பே இது எல்லாமே. ஃபாரினுக்கு போனீங்கன்னா இந்த ஆப்லாம் அங்கே ஒர்க் ஆகாது. ஆனா இப்போ அங்கே அவங்க வந்து வேற ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அவங்க தனித்தனியாக வச்சிருப்பாங்க.
அங்கே கூகுள் பே மாதிரி அங்கே ஏதாவது ஒன்று இருக்கும். ஓகே ஓகே,
இப்போ தாய்லாந்து போனீங்கன்னா ப்ராம்ப்ட் பேன்னு வச்சிருப்பாங்க.
புரியுது.
இப்போ சைனாலாம் வீசாட்டு, அலிபே. அப்போ நீ இங்கேருந்து நீ அங்கே ட்ராவல் பண்ணும்போது அங்கே இங்கே உள்ளது அங்கே ஒர்க் ஆகாது.
ஆ,
ஸோ இப்போ நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே உள்ள கவர்மெண்ட்டோட இது பண்ணி இப்போதைக்கு டைப் பண்ணி இப்போதைக்கு ஒரு 8 கண்ட்ரியில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
டைஅப் பண்ணி அதில் ஒன்று வந்து இப்போ கட்டார் வந்து ரீசெண்டாக ஆட் ஆயிருக்கு.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி 7 கண்ட்ரி வந்து என்னென்னா,
பிரான்ஸு, UAE, Singapore, Sri Lanka, அப்புறம் பூட்டான், நேபாள், இப்போ வந்து கத்தார் ஆட் பண்ணி
இதுலேயும் வந்து ஆல்ரெடி இப்போ இந்த 8 கண்ட்ரிலையும் ஒர்க் ஆகும்.
8 கண்ட்ரிலையும் வந்து. அதான் இப்போ இது கத்தாரில் இப்போ ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து கத்தாரில் ஒர்க் பண்ணுறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் இங்கே இருக்கேன். இப்போ இங்கே என்னோட ஜிபே இதெல்லாம் இங்கே யூஸ் ஆகும். நான் அங்கே போனாலும் இதே வச்சு நான் அங்கே பேமெண்ட் பண்ணிக்குவேன்னு. ஸோ எனக்கு ஈஸியாக இருக்கும்.
ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிம்முக்கு போகிறவங்களாம் அதிக பேர் இருந்தாங்கன்னா இது எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
ம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிம்மில் யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட நம்ம டாய்லெட்டில் உள்ள கிருமிகளை விட 350 மடங்கு அதிகமானது வந்து அதில் இருக்கிற கிருமியா.
ஏன்னா அது ஃபுல்லாக உனக்கு ஸ்வெட் இல்லை, வேர்க்குது, ஃபுல்லாக வேர்க்குது, கையிலெல்லாம் வேர்வை இருக்கும்.
ஆமாம்,
நீ எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணுவ, எல்லாமே இது பண்ணுவ. ஸோ அங்கே ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும்ல.
அதனால இதுக்கப்புறம் யாரும் ஜிம்முக்கு போகிறவங்களாம் இருந்தால் வந்து சானிடைஸ் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ண.
ஹெல்த் கண்டிஷன் நமக்கு தெரியாது. ஸோ சானிடைஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க.
ஏன்னா ஜிம்முக்கு போகிறதே உடம்பு நல்லா இருக்கணுன்ட்டு தான் அங்கே போய்.
அங்கே போய் காலி பண்ணிட்டு வந்துடக்கூடாது.
ஆமாம், ஸோ இதுவுமே எங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நாங்கள் ஜிம்முக்கு போகிறதில்ல, பட் ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு அது யூஸாக இருக்கும்.
போறதில்ல.
அப்புறம் மூணாவது விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப். India தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். India வில் வந்து வாட்ஸ்அப் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதுக்கு ஆல்டர்னேட்டாக வந்து India வில் இருக்கிற zohoங்கிற ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரட்டை.
ஆ, அரட்டை.
ஆமாம், அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 3000 டவுன்லோட்ஸ் இருந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு 3 டேஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா 3,50,000.
ஆமா, நான் கூட பார்த்தேன். பிஎம் அவரு கூட வந்து இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு.
ஆமாம், அவரே ஒரு இதில் எதுலையோ பேசியிருந்திருக்காரு. அதையுமே வந்து நாங்கள் internet இல் பார்த்தோம்.
ஆக்சுவலா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய கண்ட்ரில வந்து இப்போ வாட்ஸ்அப் இருக்குன்னா வாட்ஸ்அப் வந்து யூஎஸ் கம்பெனி. ஸோ வாட்ஸ்அப் ஏதோ ஒன்று நமக்கும் அவங்களுக்கும் ப்ராப்ளம். இப்போ வந்து நேபாளில் வந்து எல்லா சோசியல் மீடியாவையும் வந்து பேன் பண்ணாங்க.
அதனால தான் நேபாளில் பிரச்சனையானது.
பேன் பண்ணாங்கல்ல இப்போ ரீசெண்டாக ப்ராப்ளம் வந்துச்சுல.
நிறைய பேருக்கு அது தெரியாது, எதனால நேபாளில் ப்ராப்ளம்னு தெரியாது.
பேன் பண்ணாங்க. ஆக்சுவலாக அது ஒரு ரூல்ஸ் போட்டு பேன் பண்ணாங்க. பேன் பண்ணாதனால இவங்ககிட்ட வந்து எதையுமே யூஸ் பண்ண முடியலை. இதுவே இப்போ வாட்ஸ்அப் தான் நம்மள்ட்ட இருக்குது, நம்மள்ட்ட லோக்கல் ஆப் எதுவுமே இல்லை. இப்போ வாட்ஸ்அப் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பேன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அதை யூஸ் பண்ணி பழகிட்டோம், நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவே India வில் கிரியேட் பண்ண ஒரு ஆப் இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும்ல.
பண்ணலை. ஜிமெயிலுக்கு பதிலாக வந்து zoho மெயில்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறையா எம்என்சி கம்பெனிஸ் வந்து ஆல்ரெடி மாறிட்டாங்க.
ம்.
ஜிமெயிலேருந்து அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு, அவங்கக்கிட்ட கீழே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாருக்குமே. அப்புறம் வந்து
இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோவேன், இப்போ யூஎஸ், இப்போ ரஷ்யா அந்த மாதிரி கண்ட்ரிலாம் இருக்குல்ல. இப்போ சைனாலாம் போனீங்கன்னு வச்சுக்க, அவங்க எல்லாமே அவங்க தனியாக அந்த வீசாட்னு ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ நீ இந்த வாட்ஸ்அப் இதெல்லாம் அங்கே ஒர்க் ஆகாது. இப்போ நீ இந்த கூகுள், ஆமாம், லோக்கலில் நம்ம வச்சிருக்கிறது தானே டெவலப் ஆகும் நம்ம.
இது ஒரு வகையில் கண்ட்ரி டெவலப் ஆகுறது வந்து நல்லது தானே. இன்னொரு நாட்டை நம்பியே நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்.
கரெக்டு. இப்போ ரஷ்யா போனீங்கன்னா அந்த ஃபேஸ்புக் எதுவுமே ஒர்க் ஆகாது. ஏன்னா அவங்க கிட்ட தனியாக ஆப் வச்சிருக்காங்க, அவங்களோட ஆப்பை யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளும் இப்போ டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஆப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இதை யூஸ் பண்ணணும்னு நமக்கு அவசியம் இல்லை. அதனால அது நல்ல விஷயம்தான்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் நம்ம குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுறோம்ல, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து ஸ்வதேசி ப்ரௌசர்னு சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ முடிஞ்சால் அது மூணுமே வந்து
இது எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணி பாருங்க.
யூஸ் பண்ணி பாருங்கள்.
நல்லா இருந்துச்சுன்னா நல்லது தானே, டெவலப் ஆகும்.
ஆப் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது, கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. ஸோ அது ரெண்டுக்குமே அவைலபிள் தான், செக் பண்ணி பாருங்கள்.
ம்.
வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இதை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா வந்து ஒரு ஊரில் வந்து, ஊர்லாம் எங்களுக்கு கரெக்டாக தெரில, பட் அந்த விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு பையனோட 23 வயசு பையன், அவங்க அப்பா வந்து நாய் கடிச்சிருச்சு போல். ஸோ அதை வந்து அவங்க அப்பாவை காப்பாற்றி அவன் ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் அட்மிட் பண்ணி அந்த ரேபிஸ் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு சரி பண்ணிட்டாங்க. ஆனால் அது என்ன ஆகி போச்சுன்னா வந்து அவன் மேலேயும் வந்து லைட்டாக கீறல் போட்டுருந்துருக்கும் போல். ஆனால் வந்து அவன் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல, லைட்டாக நகந்தானே கீறி இருக்கு அப்படின்னு சொல்லி 2 நாள் 3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ரேபிஸ் வைரஸ் அட்டாக் ஆகி செத்து போயிட்டான்.
ஆ.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா வந்து நாய் பல்லு பட்டால் தான் வந்து ரேபிஸ் வைரஸ் வரணும்னு இல்லை, நாயோட நகம் பட்டால் கூட வந்து அந்த வைரஸ் வந்து வரும்.
அதுவும் இல்லாம இப்ப ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க எல்லாம் நிறைய நியூஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும், துரத்தி போய் கடிச்சிட்டு வந்துடும். அது ரொம்ப டேஞ்சரா இருக்கும்.
சின்ன குழந்தைங்களெல்லாம் பார்த்தா முன்னாடி நாய்ங்க வந்து சின்ன குழந்தைங்களெல்லாம் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா.
ஆ, இப்ப அதெல்லாம் கடி
இப்போ குழந்தைங்கள தான் வந்து கடிக்குதுங்க. ஸோ அதனால தான் இந்த விஷயத்த நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சோம்.
ரொம்ப. ம்.
ஸோ மறந்துடாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க.
ஆ, கரெக்ட்.
ஓகே.
கண்டிப்பாக இதே மாதிரி எங்களுக்கு இது மாதிரி internet ல ஏதாவது நாங்கள் இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் இதே மாதிரி வீடியோ வந்து பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் ஏதாவது வந்து ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி பேசணும் அப்படின்னா வந்து நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக.
கீழே கமெண்ட் போட்டிங்கன்னா தெரியும் என்ன அடுத்து என்ன பண்ணலாம் என்னன்ட்டு.
ஆமாம், கண்டிப்பாக வந்து சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சீக்கிரமே பார்க்கலாம். அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா போட்டு முடிச்சிடலாம்.